கிளப்புங்கள்.
ஹாய் சலோ, I love you.
என்ன அழகா இருக்க. பாவாடை தாவணியில பார்த்தா பரபரப்பா இருக்க, மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்தா ஒரு மார்க்க மார்க்க.
ரொம்ப ஓப்பனா சொல்றேங்க, உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை
ஃபியூஸ் போயிடாதீங்க. யார பார்த்தா பீஸ் போயிருவீங்க? உங்க ஜக்கால்டி வேலையெல்லாம் ஏன்டா நடக்காது? நாங்கெல்லாம் விஸ்வாமித்திர பரம்பரை.
சூடிக்கொண்டே மன்மதன் பாடல் ஒன்று.
என்னடா சொத்து விழுந்தா?
முத்தத்தை கொடுத்துட்டாளுங்கல்ல.
முத்தத்தை கொடுத்துட்டா?
நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்லத்தான்.
பிரியா, ஒரு தடவை ப்ளீஸ். முட்டா பழுகு, முட்டா பழுகு. எத்தனை தடவை சொல்லி கொடுக்கிறது? தூக்கி கொடு. நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் விடணும்.
நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடணும், அவ்வளவுதானே?
ஆமா,
நீங்க ஓகே சொன்னா தான் நான் விடுவேன். ஓகே
ஓகே. அப்படியே அப்படியே அப்படியே.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
ஏதோ அது ஏதோ.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைனா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல.
அடியேறோ உன்னிடம் இருக்கிறது.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
பார்க்கும் பார்வை நீ என் வாழ்வும்.
எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணாலும் முடியலையே. ஒரு போலீஸ் அதிகாரி உன்னை வார்ன் பண்றேன், முதல்ல சட்டம் மூடு, சட்டம் மூடு.
நீ என் கவிதை, நீ பாடும்.
பாயிண்ட்லயே அடிக்கிறாளே. இவ்வளவு சின்ன வயசுல எனக்கு இப்படி ஒரு கஷ்டமா? இந்த மாதிரி வெள்ளை இடுப்பெல்லாம் வெயில் படக்கூடாது, பட்டா கலர் போயிரும்.
இந்த பொண்ணு மச்சான் கார்பெண்டரு செதுக்கி வச்ச மாதிரி அப்படியே அழகா இருக்கு.
என்ன நம்பவில்லையா, கண்ணான் தர எண்ணம் இல்லையா?
ஐயோ ஐயோ, ஊருக்கெல்லாம் நல்லது நடக்கும் போது எனக்கு அதிர்ஷ்டம் இல்லாம போச்சே, என் வயிறு எரியுது.
Oh no.
கிக்கான ஃபிகர்னு பார்த்தா இது மக்கான ஃபிகரா இருக்குதே.
எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினப்பு என்ன?
ஐயோ, எல்லாம் கிழிஞ்சிருக்குங்க, எல்லாம் பாக்குறாங்க.
உங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்கணும்.
செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு.
கொஞ்சமா.
ஐயோ யோ சிவனாண்டி, நீ பெத்த மகளாயா இது?
கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்லு.
புதன் மேடு சுக்கிரன் மேடு ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல இருக்கு.
உயிரில் பூப்பறித்த காதலியும் நீதான்.
லேசா உங்க முகத்தை கொஞ்சம் திருப்புங்கம்மா. முகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, திருப்புங்கம்மா.
உள்ளம் தேடும் ஒரு தேவதையும் நீதான்.
இரவில்
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
இருந்து வரும் மெல்லிசையும் நீதான். இளமை நனைய
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓட்டி போலாமா, ஓட்டி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
தம்பி எங்கப்பா போற?
நான் எங்க வேணா போவேன். நீ எதுக்கு என்ன கேக்குற? எங்க வீட்லயே என்ன கேட்க மாட்டாங்க, நீ எதுக்கு கேக்குற?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
ஆட்டோவா?
நீ போய் தனியா ஆட்டோ, என்ன எதுக்கு ஆட்டோ கூப்பிடுற?
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
இல்லப்பா, கொண்டு போய் விடுறதுக்கு தான் கேட்டேன்.
நீ கொண்டு வந்து ஏமால விடுறதுக்கு என்கிட்டயே கேப்பியா?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ரெண்டு தக்காளி பழங்க, பச்சையா பழுது நல்ல பழங்க.
யோ, தக்காளி பச்சையோ பழுத்ததோ நசுங்காம இருந்தா அதுவே போதும்.
சொல்லவா சொல்லா சொல்.
உன் பேர் என்னடி?
தேன்மொழி. தேனு.
நக்கனை நிப்பியலோ?
என்னடி சித்திரமே, இங்க நீ பத்திரமே சொல்.
ஏன் வெளியில நின்னு பார்க்கும்போது தெரியலையா? உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது. அது இருக்க வேண்டிய இடத்துல அப்படியே இருக்கு.
சொல்லுடி கட்டளை எத்தனை நான் செய்வேனே.
பெட்டகமே தங்குற கட்டடமே.
எப்படி இருக்கு?
மூணு சூப்பர்.
அடேங்கப்பா, எவ்வளவு பெருசா வளர்ந்துடுச்சு. நீ பாத்ரூம்ல குளிக்கும் போது உன் கட்டழக அணு அணுவா கண்டு ரசிக்கிறதுக்கு உன் சவத்துல பல்லியா இருந்திருக்க கூடாது.
யாருக்கெல்லாம் என்ன ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாரும் ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
என்னடி வாய்ஸ் இது?
பிடிக்கலன்னா பிளாக் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ப்ளீஸ் ரெட் போட்டுருங்க.
இந்த மூஞ்சிக்கு
என்னடா அது, ரைட் சைடு ஹெட்லைட் இறங்கி இருக்குது.
இப்படி தொங்கும் பழத்தோட்டமா தெரியுற மாமிக்கு வயசு என்ன தெரியுமா? 20. மாமாக்கு வயசு 60. கொடுமையை பாத்தீங்களா? பழம் பழுத்திருக்கு, அரிக்கிறதுக்கு ஆள் இல்ல.
என்ன கண்ணு கூசுது? ஒண்ணுமே தெரியலையே.
பின்னழகை பின்னி பெடல் எடுக்குது, முன்னழகை பார்த்துட்டு மொபைல் நம்பரை வாங்கிட வேண்டிதான்.
உங்களுக்கு என்ன வேணும்?
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே. ஏன்?
அப்ப நீ தாண்டி வேணும். நீ
கவிதை என் கையெழுத துடிக்கும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
மெல்ல மெல்ல எழுது.
பொண்ணு மூஞ்சியே சரியில்லை. மூஞ்சியா அது?
நீ மூஞ்சியா பார்த்து
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
அப்போ உன் நினைப்பு பூரா சொம்பு மேலதான் இருக்கு.